அன்பர்களே, சனிக்கிழமை இன்று பெருமாள் கோவில்பட்டி ஸ்ரீ கதிர் நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் திண்டுக்கல் மதுரை நான்கு வழிச்சாலையில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெருமாள் கோவில்பட்டியில் அமைந்துள்ளது. திண்டுக்கல்லிலிருந்து நகர் பேருந்து வசதியும் உள்ளது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு திண்டுக்கல்லை ஒட்டியுள்ள அம்பாத்துறை பாளையத்தை ஆட்சி செய்தவர் கதிர் பொம்மி மாக்கள நாயக்கர். இப்பாளையம் பதினெட்டு சுற்றுவட்டார கிராமங்களை உள்ளடக்கியது. இவரது அரண்மனை வளாகம் ஜம்புதுரை சுனை அருகே சிறிய குன்றின் கீழ் அமைந்திருந்தது. அன்றைக்கு இன்றைக்கும் அடர்ந்த வனப்பகுதியாகவே இப்பாளைய பகுதி உள்ளது. அரண்மனைக்கு சற்று தள்ளி ஆலமரம் ஒன்று குடை போல் விழுதுகள் பரப்பி வளர்ந்திருந்தது. அதன் அடியில் ஆயர் ஒருவர் சில பசுக்களை பராமரித்து அதன் பாலை விற்று பிழைப்பு நடத்தி வந்தார். ஒரு நாள் பாலை எடுத்துக்கொண்டு ஆயர் சென்ற போது எதிர்பாராது கால் இடறி விழுந்து பால் கொட்டிவிட்டது. இதுபோல் அடுத்த நாளும் அதே இடத்தில் கால் இடறி விழுந்து பால் முழுவதும் கொட்டிவிட்டது. இதனை ஆயர் பாளையக்காரரிடம் சொல்ல அவரும் தன் பரிவாரங்களுடன் விரைந்து வந்து ஆலமரத்தின் அடியில் ஆயர் விழுந்த இடத்தை பார்க்க அங்கே ஒரு குழவிக்கல் பதிந்து கிடப்பதை கண்டார். உடனே கல் தச்சரை வரவழைத்து அந்த குழவிக்கல்லை அப்புறப்படுத்துமாறு உத்தரவிட்டார். தச்சர் அக்குழவிக்கல்லை செதுக்கத் தொடங்கியதும் அதிலிருந்து இரத்தம் பீறிட்டது. உடனே பாளையக்காரர் அக்கல்லை அப்படியே இருக்கட்டும் என கூறி சென்றார். அன்றிரவு பாளையக்காரர் கனவில் முதல் பாளையக்காரர் வெஞ்சை மாக்கள நாயக்கர் தோன்றி அக்குழவி ஆதி காலத்தில் நம் குலதெய்வம் ஸ்ரீ கதிர் நரசிங்க பெருமாள் என்றும், ஆதியில் துங்கபத்ரா நதிக்கரையில் இருந்து ஒரு குழுவாக கிளம்பி திண்டுக்கல் பகுதிக்கு வரும்போது நாம் எடுத்து வந்த குழவிக்கல்லே அது. அதில் நமது குலதெய்வம் எம்பெருமாள் எழுந்தருளி கூடவே வந்துள்ளார். அதனை உணராமல் நாம் கல்லெனவே வரும் வழியில் ஆலமரத்தின் அடியில் போட்டுவிட்டோம். தற்போது ஆயர் மூலம் பெருமாள் தன்னை வெளிப்படுத்தி உள்ளார். அக்குழவி கல்லை பத்திரமாக எடுத்து வந்து நாம் தற்போது குடியேறி உள்ள பகுதியில் பெருமாளுக்கு கோவில் எழுப்பிடுக என சொல்லி மறைந்தார். விடிந்ததும் கதிர் பொம்மி மாக்கள நாயக்கர் அனைவரிடமும் இந்த செய்தியை கூறி உடனடியாக குழவிக்கல்லை பத்திரமாக எடுத்து வந்து பெருமாளுக்கு ஆலமரத்தின் அடியிலேயே கோவில் அமைத்து அதில் ஸ்ரீ கதிர் நரசிங்க பெருமாளை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். நாளடைவில் ஆலயம் புனரமைக்கப்பட்டு பெரிய அளவில் அமைக்கப்பெற்றது. கிழக்கு நோக்கிய ஆலயம் அமைந்துள்ளது. மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என ஆலயம் அமைந்துள்ளது. மகாமண்டபத்தில் துளசி மாடம், தீபஸ்தம்பம் உள்ளன. அர்த்த மண்டபத்தில் கருடாழ்வார் சன்னதி உள்ளது. கருவறையில் மூலவராக ஐந்தரை அடி உயரத்தில் பீடத்தில் அமர்ந்த கோலத்தில் மகாலட்சுமி தாயாரை மடியில் அமர்த்தியவாறு ஸ்ரீ கதிர் நரசிங்க பெருமாள் காட்சி தருகிறார். மேலிரு கரங்களில் சங்கு சக்கரங்கள் தாங்கியிருக்க கீழ் வலது கரம் அபயமுத்திரை காட்டியும் கீழ் இடது கரம் லக்ஷ்மி தாயாரை தாங்கி பிடித்தபடியும் உள்ளது. பீடத்தின் அடியில் ஆஞ்சநேயர் புடைப்பு சிற்பமாக காட்சி தருகிறார். பீடத்தின் கீழ் ஆதி பெருமாள் கல்லை வைத்துவிட்டனர். வனாந்திர பகுதியில் புதிதாக கோவில் எழுப்பப்பட்டு அங்கு ஊர் மக்களும் குடியேறியதால் ஊர் பெயர் பெருமாள் கோவில்பட்டி என பெயர் பெற்றது. இக்கோவிலை சுற்றியுள்ள அம்மை நாயக்கனூர், நிலக்கோட்டை, கன்னிமாடி, ரெட்டியார் சத்திரம், மங்களப்பள்ளி, வேடசந்தூர், ராமகிரி, தேவர்மலை ஆகிய ஊர்களில் உள்ள நரசிம்மர் கோவில்களையும் சேர்த்து நவ நரசிம்ம தலங்கள் என்பார்கள். இங்கு ஆலமரமே தலவிருட்சம். நரசிம்ம ஜெயந்தி, புரட்டாசி சனிக்கிழமைகள், மார்கழி திருப்பள்ளி எழுச்சி, அனுமத் ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி போன்றவை இங்கு விழா நாட்களாகும். திருமணப்பேறு மகப்பேறு கிட்டவும், எதிரிகள் தொல்லை அகலவும், செல்வ வளம் பெருகிடவும், விவசாயம் செழிக்கவும் இங்கு வேண்டி வழிபடுகின்றனர். கவலைகள் போக்கி கருணை மழை பொழியும் கோவில் பெருமாள்பட்டி ஸ்ரீ கதிர் நரசிங்க பெருமாளை போற்றி வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ.